தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு nine five double zero one two six five double zero.
சென்ற பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் எழுபத்தி ஓரு சதவீதம் வன்முறை குறைந்துள்ளதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் கூறியுள்ளார். டெல்லியில் தனது வீட்டில் நித்யானந்த் ராய் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், பிரதமர் நரேந்திர மோடியின் பத்தாண்டு ஆட்சி காலத்தில் வடகிழக்கு மாநிலங்களில் அனைத்து வகையிலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. கிழக்கு பகுதிகளின் முன்னேற்றத்திற்காக பிரத்யேக கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. வன்முறை அதிகம் நடக்கும் பகுதிகளுக்கு சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது வடகிழக்கு மாநிலங்களில் எழுபத்தி ஓரு சதவீதம் வன்முறை குறைந்துள்ளது. பாதுகாப்பு படையினர் உயிரிழப்பது அறுபது சதவீதம் குறைந்துள்ளது. வன்முறையால் பொதுமக்கள் உயிரிழப்பது எண்பத்தி இரண்டு சதவீதம் குறைந்துள்ளது. மேலும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிளர்ச்சியாளர்கள் சரண் அடைந்துள்ளனர். வடகிழக்கு மாநிலங்களில் பாதுகாப்பு சீராக இருப்பதால் பல இடங்களில் ஏ எஃப் எஸ் பி ஏ எனப்படும் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் திரும்ப பெறப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களுடன் நாகாலாந்தின் என் எஸ் சி என் ஐசக் மூவியா உள்ளிட்ட அமைப்புகளுடன் அமைதிக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன என்று நித்யானந்த் ராய் பெரிய பட்டியலிட்டார்.